இப்போ நம்ம பார்க்க போகிற சம்மு எடுத்துக்காட்டு 5.36, example 5.36, சாய் சதுரம் Rhombus ட்ரா பண்ணுறது. NS is equal 9 centimetre and ET is equal to 8 centimetre அளவுகள் கொண்ட NEST என்ற சாய் சதுரம் வரைந்து அதன் பரப்பளவை காண்க. Construct a rhombus NEST with NS is equal to 9 centimeter and ET is equal to 8 centimeter. Also find its area. So தரவுல நம்ம வழக்கம் போல் என்ன அவங்க கொடுத்துருக்குறாங்களோ அதை அப்படியே எழுதிடலாம். ரெண்டே ரெண்டு அளவு கொடுத்துருக்குறாங்க, அந்த ரெண்டு அளவு எழுதிடலாம் இல்லைங்களா? So NS is equal to 9 centimetre. அதே போல் வேறு என்ன கொடுத்துருக்காங்க? ET is equal to 8 centimetre கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இது ரெண்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்? ரஃப் டயக்ராமில் நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு சாய் சதுரம், அதாவது Rhombus. NEST தானே கேட்குறாங்க, NEST. So fill பண்ணிக்கலாமா? NEST. அவங்க அளவு என்னென்ன கொடுத்துருக்காங்க? NS கொடுத்துருக்காங்க. NSங்கிறது இந்த அளவு கரெக்டாக. ET கொடுத்துருக்காங்க. ET அப்படிங்கிறது இந்த அளவு. அப்போ ரெண்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டு மூலை விட்டம் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். அதாவது டயகனல், ரெண்டு டயகனல் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிடலாமா? ஸோ NSங்கக்கூடிய ஒரு டயகனலு, அதே போல் ET அப்படின்னு சொல்லக்கூடிய அனதர் டயகனல். இப்போ NS வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா எத்தனை சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க? NS வந்து 9 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? 9 சென்டிமீட்டர். ET பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எத்தனை சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க? 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை ஃபில் பண்ணிக்கணும். ஸோ இப்போ என்னென்னா நமக்கு பேஸ் அது இது எதுவுமே நமக்கு கொடுக்கல. ஸோ கொடுத்துருக்க இந்த டேட்டாஸை வச்சு நாம் வந்து Rhombus ட்ரா பண்ணணும். இதுக்கு முன்னாடி ரெண்டு மாடல் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு மாடல்லையும் நமக்கு பேஸ் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதனுடைய அந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் இதை வந்து லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ என்னென்னா இதுக்கு முன்னாடி உள்ள சம்மு, அதாவது இந்த கணக்காக இருக்கட்டும், இதில் நமக்கு பேஸ் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சம்மாக இருக்கட்டும், அதுலேயும் நமக்கு பேஸ் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இப்போது இந்த சம்மில் பேஸ் கொடுக்கல, என்ன மட்டும் தான் கொடுத்துருக்காங்க? ரெண்டு டயகனல் மட்டும் கொடுத்துருக்காங்க. சார் ரெண்டு டயகனல் கொடுத்தாங்கன்னா ரெண்டு டயகனல் வச்சு நம்மளால் போட முடியுமா சார் அப்படின்னா தாராளமாக நம்ம போடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு டயகனலை நம்ம வந்து பேஸ் மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டயகனல் நான் இதை எடுத்துக்கிறேன். இந்த NS இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிறேன். டயகனல் வந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணுறேன். அந்த டயகனல் நீங்கள் அப்படி தள்ளி எல்லாம் கிடையாது, நீங்கள் நேராகவே நார்மலாக ஒரு பேஸ் எப்படி ட்ரா பண்ணுவீங்க அதே போல் நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. சரிங்களா? 9 சென்டிமீட்டர் எடுத்து நம்ம ஒரு டயகனல் ட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ 0ல இருந்து 9 சென்டிமீட்டர் கொஞ்சம் பெரிய அளவாக தான் வரும், எடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? 9ல் இங்கே ஒரு சின்ன ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு. சரிங்களா? மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறது பேஸ் இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறது NS மூளை விட்டம், அதாவது டயகனல். NS draw பண்ணியாச்சு. இது எவ்வளோ இருந்துச்சு? 9 சென்டிமீட்டர் இருந்துச்சா? இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எப்படி பண்ணணும் தெரியுமா? இதுக்கப்புறமா இதுக்கு பர்பண்டிகுலர் பைசெக்டார் எடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சதுரம் சதுரத்தில் ஸ்கொயரில் வந்து இதே மாதிரி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்போம். சரிங்களா? அவங்க கொடுத்துருக்கிற ஒரு மூளை விட்டத்தை வச்சு டயகனலை வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். அதே போல் தான் இங்கேயும். ஸோ இப்போ இங்கே கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த எண்ணில் இருந்து மோர் தென் ஹாஃப் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணிலிருந்து மோர் தென் ஹாஃப், உங்கள் கண்ணுக்கு எது பாதிக்கு மேலேன்னு தோணுதோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே ஒரு ஆர்க்கு, கீழே ஒரு ஆர்க்கு. சரிங்களா? மேலே ஒரு ஆர்க்கு, கீழே ஒரு ஆர்க் கட் பண்ணணும். அளவை மாற்றிட வேண்டாம். மாற்றாமல் எஸ்ஸில் வச்சு மேலே ஒரு ஆர்க்கு, கீழே ஒரு ஆர்க்கு கட் பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ கட் பண்ணதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் இணைக்கிறது மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு லைன் ட்ரா பண்ண போகிறோம். சரிங்களா? லைனை நான் ட்ரா பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா ரொம்ப ஈஸிங்க. என்ன ஈஸி? அடுத்த டயகனல் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க நமக்கு? இடி 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ 8ல் பாதி எவ்வளோங்க? புரியுதுங்களா? ஏன்னா நம்ம பாதியிலிருந்து தான் போட போகிறோம். இந்த 8ல் பாதி எவ்வளோ அப்படின்னா 4 சென்டிமீட்டர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து போடக்கூடிய அளவில் 8ல் பாதி அளவு எடுக்கணும். ஸோ அந்த பாதி அளவுனா நம்ம காம்பஸில் எடுத்துக்கணும். காம்பஸில் 0ல் இருந்து எவ்வளோ எடுத்துக்க போகிறோம்? 4 சென்டிமீட்டர் எடுக்க போகிறோம். புரியுதுங்களா? 4 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? 0ல இருந்து 4 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். அது எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கரெக்டாக இந்த மிடில் வச்சு மேலே ஒரு ஆருக்கு இந்த லைனில் அதே அளவை மாற்றாமல் அதே மிடில் வச்சு கீழே ஒரு ஆர்க்கு கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த கட் ஆகிற இந்த பாயிண்ட் தாங்க என், இதுதான் இ, இது எஸ், ஆட்டோமேட்டிக்காக இது டீன்னு வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்? மற்ற ரெண்டையும் ஜாயின் பண்ணிடணும். சரிங்களா? என்னையும் டீயையும் ஜாயின் பண்ணிடலாம், எஸ்ஐயும் இஐயும் ஜாயின் பண்ணிடலாம். அதே போல் என்னையும் இஐயும் ஜாயின் பண்ணிடலாம், சேம் டீயையும் எஸ்ஐயும் ஜாயின் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போ இது எவ்வளோங்க வந்துச்சு நமக்கு? 8 சென்டிமீட்டர் வந்துச்சு. தேவைன்னா ஒரு பக்கத்தை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அளந்து எழுதிக்கலாம். ஆனால் நமக்கு அது எந்த விதத்துலையுமே யூஸ் ஆகாது. ஏன்னா பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு மூலை விட்டம் தான் தேவை. அந்த ரெண்டு மூலை விட்டமுமே அவங்க கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் அதை எழுதணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? So area of the rhombus, அதாவது சாய் சதுரத்தின் பரப்பளவு. நமக்கு நேற்று ஃபார்முலா இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸ்லேயே பார்த்தாச்சு. ஃபார்முலா என்ன வரும்? 1/2 into D1 into D2. அப்போ 1/2 into D1 அப்படிங்கிறது 9, D2 அப்படிங்கிறது 8. ஸோ 1/2 into 9 8 sir எவ்வளோ வரும்? 72வா?
72. ஸோ இந்த 72வில் ஹாஃப் நமக்கு எவ்வளோ வரும்? 2 ones are 2, 3 twos are 6, balance 1, 6 twos are 12. அதாவது 72வில் பாதி 36 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் நமக்கு தேவையான ஏரியா. ஸோ இப்போ நமக்கு என்னென்னா, இந்த சம்மை பொறுத்தளவில் மற்ற சம்முக்கு இதுக்குமான வித்தியாசம் என்னென்னா, இதில் நமக்கு மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க, டயகனல் கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், டயகனல் தான் கொடுத்துருக்குறாங்களே தவிர பேஸ் கொடுக்கல. ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணுற மாதிரி வேறு எந்த செக்டாரும் நமக்கு கொடுக்கல. ஸோ கொடுத்துருக்கிற டயகனலை மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டயகனல் போட்டுட்டேன், 9 சென்டிமீட்டர் எடுத்துட்டு எண்ணிலிருந்து காம்பஸில் மோர் தென் ஹாஃப் எடுத்து மேலே ஒரு ஆர்க்கு கட் பண்ணேன், கீழே ஒரு ஆர்க்கு கட் பண்ணேன். அளவை மாற்றாமல் எஸ்ஸில் வச்சு மேலே ஒரு ஆர்க்கு கீழே ஒரு ஆர்க்கு நமக்கு அந்த லைனை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு மூலை விட்டம், இன்னொரு டயகனல் ET equal 8 சென்டிமீட்டர்ன்றதுனால 8ல் பாதி எடுத்து இங்கே வச்சு, அதாவது 4 சென்டிமீட்டர் இங்கே கட் பண்ணேன், இங்கேயும் கட் பண்ணேன். ஸோ கட் பண்ண இந்த பாயிண்ட்டை ஈன்னு எடுத்துக்கிட்டேன், இந்த பாயிண்ட்டை டீன்னு எடுத்துக்கிட்டேன். எல்லா பாயிண்ட்டையும் நான் வந்துட்டு என்ன பண்ணேன், கனெக்ட் பண்ணேன். கனெக்ட் பண்ணால் எனக்கு ஒரு சாய் சதுரம் Rhombus கிடச்சிருச்சு.